Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அயோத்திய ராமர் கோயிலை விட ஐந்து மடங்கு பெரிய ராமர் கோயில் இந்தியாவில் எங்கே இருக்குது தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வரலாற்று நினைவான அயோத்தி ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட்டது. பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட இந்த கோயிலில் ஐம்பத்தி ஒன்று அங்குல பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அயோத்தியில் அமைந்துள்ள கோயிலை விட இந்தியாவில் ஐந்து மடங்கு பெரிய ராமர் கோயில் உருவாகி வருகிறது. ஆயிரத்தி எண்பது அடி நீளமும் ஐநூற்றி நாற்பது அடி அகலமும் கொண்ட இந்த கோயில் பிரம்மாண்ட ராமர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்து கோபுரங்களாக உருவாகும் இந்த கோவிலில் மிக உயரமான கோபுரம் நானூற்றி ஐந்து அடியிலும் மீதமுள்ள நான்கு கோபுரமும் நூற்றி எண்பது அடியிலும் கட்டப்பட உள்ளது. மேலும் இந்த கோயில் நுழைவு வாயில் இருபதாயிரம் பேர் அமர்ந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவில் ஒரு பெரிய பிரார்த்தனை கூடம் ஒன்று அமைக்க உள்ளது. கோயில் முழுமையாக கட்டப்பட பிறகு ஜனக்பூர் வழியாக அயோத்தி செல்லும் மக்கள் இந்த கோயிலை தூரத்தில் இருந்தே காண முடியும். தற்போது இதன் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வரும் நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் கோவில் தயாராகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பீகார் மாநிலம் கிழக்கு சம்பாரணியில் உள்ள கைத்வாலியாவில் இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. அயோத்தியில் கட்டப்படும் ராமர் கோயிலை விட இந்த கோவில் ஐந்து மடங்கு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெயர் வீராட் ராமாயண கோவில் என்று வைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் கட்டுமான பணிகள் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியதாம். இந்த வீராட் ராமாயண கோயில் கைத்வாலியா கிராமத்தில் கெசரியா சைகா சாலையின் ஓரத்தில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த இடம் வைஷாலியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் பாட்னாவிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோயிலின் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தொடங்கியது. இது பாட்னாவில் உள்ள மகாவீர் கோவிலின் லட்சிய திட்டமாகும். மொத்தம் பதினெட்டு தெய்வங்கள், பதினெட்டு சன்னதிகள் உள்ளன. அவற்றில் முதன்மை கடவுளாக ராமர் நடுவில் உள்ள கோபுரத்திற்கு அமைந்துள்ளார். மேலும் அங்கு அவரது மனைவி சீதா மற்றும் லவ குசா சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் பிரதான கோபுரம் அங்கோர் வாட்டின் இருநூத்தி பதினைந்து அடி கோபுரத்தை விட இரண்டு மடங்கு உயரம் கொண்டது. மொத்த கட்டுமான பணிகள் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐநூறு கோடிக்கும் மேல் செலவாகும். இந்த கோயிலின் வடிவமைப்பு அங்கோர் வாட், ராமேஸ்வரம் மற்றும் மீனாட்சி கோவிலின் கூறுகளால் ஈர்க்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறொரு பதிவுடன் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.